எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் my YouTube channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்று ஒரு தகவல் பத்தாம் நாள் gst சமாதான திட்டம் அறிவிப்பு. நேற்று gst போர்ட்டல் மூன்று மாத காலங்கள் அவர்களுக்கு மட்டுமே எக்ஸ்டென்ஷன் என்று நீட்டிப்பு செய்து கொண்டார்கள். இது நியாயமா? gst போர்ட்டல் கடந்த ஒரு வாரம் பத்து நாட்களாக section one twenty eight A சமாதான திட்டத்தில் special form one and two படிவம் தாக்கல் செய்வதில் ஏ தமிழ்நாடு மற்றும் அனைத்து மாநிலங்களிலும் கிட்டத்தட்ட இந்தியா முழுவதிலும் மிகப்பெரிய அளவில் gst போர்ட்டல் சரியாக வேலை செய்யாத காரணத்தினால் பல்வேறு வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் special form one and two தாக்கல் செய்யாமல் மிகுந்த சிரமப்பட்டு அதனுடைய காரணமாக GSTN நெட்வொர்க்குக்கு தொடர்ந்து கம்ப்ளைண்ட் அனுப்பியே இருந்தார்கள். அதனுடைய காரணமாக நேற்று அவர்கள் இந்த மாதம் இன்னும் ஏழு நாட்களுக்குள் நீங்கள் டாக்ஸ் பேமெண்ட் வரியை மட்டும் செலுத்தினால் போதும், வட்டி அபராதம் தள்ளுபடி, gst போர்ட்டலில் ஆன்லைனில் ஸ்பெஷல் ஒன் அண்ட் டூ தாக்கல் செய்வது மூன்று மாதங்கள் கால அவகாசம் கொடுக்கப்படும் என்று சொல்கிறார்கள். ஆக அவர்களுக்கு ஒரு நீதி, இதில் வரி ஆலோசகர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட வரி செலுத்துவோர்களுக்கு ஒரு நீதியா தெரியவில்லை. இதுக்கு சரியான விளக்கம் தமிழ்நாடு மாநில வரி ஆலோசகர்கள் சங்கமும் தமிழ்நாடு வணிகர் சங்கமும் அகில இந்திய வணிகர் சங்கமும் இந்த கோரிக்கையை மத்திய அரசாங்கம், gst கவுன்சில், நிதி அமைச்சகம், CBIC மற்றும் தமிழ்நாடு அரசாங்கம் ஆகியோ ஆகியோருக்கு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கவும் கோரிக்கை வைக்கவும். ஏனென்றால் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம். ஆனால் gst போர்ட்டல் கடந்த ஏழு ஆண்டுகள் ஏழு மாதங்களாக gst போர்ட்டலுக்கு மட்டுமே விதிவிலக்கு, மற்றவர்களுக்கு தண்டனை என்று வழங்குவது சரியான அணுகுமுறை அல்ல, சரியான அணுகுமுறை கிடையாது. காரணம், gst போர்ட்டலில் ஒரு இருபதாம் தேதி என்றால் அடுத்த நாள் தாமத கட்டணம், அதோடு சேர்ந்து பதினெட்டு சதவீதம் இன்ட்ரெஸ்டும் கூடுதலாக பெனால்ட்டியும் கட்ட வேண்டும். ஆனால் gst போர்ட்டல் இதுவரை ஒரு ரிட்டர்ன் கூட தாக்கல் செய்தது கிடையாது. ஒரு gst படிவத்தை கூட அவர்கள் தாமதமாக செலுத்தியதாக அவர்கள் எந்தவித தாமத கட்டணமும் செலுத்தியது கிடையாது. ஆக தயவு செய்து அனைவரும் இந்த கோரிக்கையை அரசாங்கத்திற்கு கொண்டு செல்லவும். கால அவகாசம் நீட்டிப்பு கோரிக்கை section one twenty eight A சமாதான திட்டத்துக்கு வேண்டும். gst போர்ட்டலுக்கு மூன்று மாதங்கள் எனும்போது வரி செலுத்துபவர்கள் மிகுந்த பண கஷ்டம், இயர் எண்டு மந்த் எண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் போதிய கால அவகாசம் வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறேன். அனைவரும் கோரிக்கை வைக்கவும். இந்த காணொலி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.